ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு வீடியோ பதிவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான பதிவு அப்படின்னு கூட சொல்லலாம். மாடி தோட்டம் வச்சுருக்கக்கூடிய ஒரு ஒருத்தருமே 100% வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணக்கூடிய ஒரு பொருள் தான் இந்த COCOPEAT. இந்த COCOPEAT வந்து எதுக்காக வந்து யூஸ் பண்ணுறாங்கன்னா, மேக்ஸிமம் இந்த டெரஸ் கார்டன் வச்சுருக்கவங்க இது மிக்ஸ் பண்ணி வந்து போட்டால் அந்த ஈரப்பதம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேரத்துக்கு நீடித்து நிற்கணும் அப்படின்றதுக்காக இது வந்து கம்பல்சரி எல்லா பிளான்ட்டும் வந்து பாட்டிங் பண்ணும்போது இது வந்து மிக்ஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி விதையை வந்து ஏதாவது போட்டு அதுலேருந்து வந்து காய்கறி விதைகளெல்லாம் வந்து போட்டு அதுலேருந்து நாற்றுக்களை வந்து எடுக்கணும் அப்படின்னா இந்த ஒரு COCOPEAT வந்து பார்த்திங்கன்னா 100% யூஸ் பண்ணுவாங்க. ஸோ சிட்டி சரௌண்டிங்கில் இருக்கிறவங்களுக்கு இது வந்து கண்டிப்பாக வந்து தேவைப்படுது. இந்த ஒரு COCOPEAT வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஒரு சூப்பரான ஆஃபரில் வந்து கொடுக்க போகிறேன். தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட யாருமே கொடுக்க முடியாத அளவுக்கு கம்மியான ப்ரைஸில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட நர்சரி சைட்லேருந்து வந்து கொடுக்குறாங்க. கண்டிப்பாக இது வந்து யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும் உங்களுக்கு 100%. எப்படி வந்து கம்மியான விலைக்கு வந்து கொடுப்பாங்க, how is it possible அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து பார்த்திங்கன்னா ப்ரொடக்ஷன் பாயிண்ட்லேருந்தே டேரெக்டாக உங்களோட கைக்கு வந்து கிடைக்கிறதுனால மற்ற இடத்துல பர்ச்சேஸ் பண்ணுறத விட இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அரௌண்ட் ஒரு 65%, 65% வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சீப்பான ரேட்டுக்கு வந்து கிடைக்கும். நீங்கள் COCOPEAT வெளியில் எங்கேயாவது பர்ச்சேஸ் பண்ணி பாருங்கள், ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் 25லேருந்து 30 ரூபா கம்பல்சரி சொல்லுவாங்க. பியூராக இருக்கிறத நான் சொல்கிறது. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த COCOPEAT வந்து பார்த்திங்கன்னா வெறும் 10 ரூபாய்க்கு இந்த ஒரு COCOPEAT வந்து பார்த்திங்கன்னா பர் கேஜி வந்து கொடுக்க போகிறாங்க. இந்த ஒரு ஆஃபர் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிட்ட நாளுக்கு மட்டும்தான் இருக்கும். கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா 1 வீக் மட்டும்தான் இருக்கும். ஸோ இந்த ஒரு சான்ஸை வந்து யூஸ் பண்ணி வந்து வாங்கிக்காங்க. அதுக்கு முன்னாடி இந்த COCOPEAT அப்படின்றது என்னென்னு சொல்லிடுறேன் பாருங்கள். இந்த தேங்காய் மட்டையிலேருந்து தான் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து ப்ரொடக்ஷன் பண்ணுவாங்க. தேங்காய் நாரை வந்து பிரிக்கிற தேவையான நாரெல்லாம் வந்து எடுத்துகிட்டு மீதி இருக்கக்கூடிய அந்த பேலன்ஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த துகள்களை தான் வந்து பார்த்திங்கன்னா COCOPEAT அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தேங்காய் நார் கழிவுகள் தான் வந்து பார்த்திங்கன்னா கோகோபீட்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பியூர் குவாலிட்டி. அதாவது வந்து பார்த்திங்கன்னா கோகோபீட்லேயே ரெண்டு குவாலிட்டி இருக்குது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஐஇசி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லோ ஐசின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஐஇசி குவாலிட்டி தான். இது ப்ரொடக்ஷன் பாயிண்ட்லேருந்தே கிடைக்கிறதுனால தான் வெறும் 10 ரூபாய்க்கு வந்து பார்த்திங்கன்னா கொடுக்குறாங்க. ஒரு வாரத்துக்கு மட்டும்தான் இந்த ஒரு ஆஃபர் இருக்கும். இந்த ஒரு சான்ஸை வந்து யூஸ் பண்ணி வந்து வாங்கிக்கோங்க. நான் சொன்னால் நம்ப மாட்டீங்க. நீங்கள் கண்டிப்பாக வந்து வேறு எங்கேயாவது COCOPEAT பர் கேஜி எவ்வளோ அப்படின்னு விசாரித்து பாருங்கள். விசாரித்து பார்த்தாலே உங்களுக்கு 100% வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எம்எஸ்எஸ் கொரியர் மூலமாக தான் வந்து வாங்க முடியும். ஏன்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா கொரியர் சார்ஜ் அதில் தான் ரீசனபிளாக இருக்கும். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4 ஸ்டேட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, அதுக்கப்புறம் கேரளாவிலேயே இருக்குது. எந்த பிளேஸ்லேருந்து வேணால் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஏன்னா எம்எஸ்எஸோட பிரான்ச்சஸ் லிஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நிறையவே இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வாங்குறத வாங்குறீங்க, சேர்த்தி வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வந்து கொரியர் சார்ஜ் ரீசனபிளாக இருக்கும். ஒரு எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 40 kg 50 kg அது மாதிரி வாங்கினீங்கன்னா கொரியர் சார்ஜ் ரீசனபிளாக இருக்கும். ஒரே பார்சல் வந்து போட்டு அனுப்பிடலாம்.
அட்லீஸ்ட் மினிமம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 கேஜி, 20 கேஜி, இல்லைனா அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50 கேஜி அந்த மாதிரி நீங்கள் வந்து வாங்கி கூட வச்சுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஹோல்சேல் கூட அவைலபிள் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க நம்மளை கான்டாக்ட் பண்ணி வந்து வாங்கிக்கலாம். மறக்காமல் இந்த ஒரு வீடியோ பதிவு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு வந்து தேவைப்பட்டால் கண்டிப்பாக வந்து கான்டாக்ட் பண்ணி நம்மளை கான்டாக்ட் பண்ணி வாங்கிப்பாங்க. இதை தவிர்த்து வந்து பார்த்திங்கன்னா எல்லா விதமான பிளான்ஸ் எல்லாம் சேல் பண்ணுறாங்க. டிஸ்பிளே தெரியக்கூடிய இந்த ஒரு நம்பரை வந்து இந்த COCOPEAT தேவைப்படுச்சுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் பண்ணிங்கனாலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கேட்லாக் வரும். அதை பார்த்துட்டு வேணும்னா ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இல்லை இது மட்டும் வேணுன்னா கூட நீங்கள் வந்து வாங்கிக்கலாம்.